நாங்கள் இந்த வன்முறையில காதல் கொண்டவர்கள் அல்ல என்று. அவர் அந்த இடத்துல வந்து சொல்றார், இந்த பயங்கரவாதம் என்று சொல்லித்தான் தங்களை குற்றவாளிகளாக நீங்கள் இன்றைக்கு தீர்ப்பை வழங்குகிறீர்கள். ஆனால் அந்த பயங்கரவாதம் நாங்கள் செய்கின்ற நடவடிக்கையில மட்டும்தான் உங்களுக்கு தெரிகிறதா? இதுக்கு முதல் தமிழர்கள் ஆயுதம் ஏந்திரத்துக்கு முதல் தமிழ் மக்கள் வேட்டையாடப்பட, தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட, சிறுவர்கள் கொல்லப்பட, உங்களுக்கு அந்த செயல்களில் பயங்கரவாதம் தெரியவில்லையா? அப்ப இந்த கேள்விகளை அவர் எழுப்புறதுக்கு காரணம், இது அனைத்துமே வந்து ஒரு அரசு செய்கின்றது. அவர் அங்க அந்த பயங்கரவாதத்தை பற்றி கேள்வி எழுப்புகின்றதை வந்து அரசு பயங்கரவாதத்தை பற்றி. அப்ப எங்களை பாதுகாக்க வேண்டிய அரசு தான் எங்களுக்கு எதிராக அந்த பயங்கரவாதத்தை முதல் கட்டமாக எங்களுக்கு எதிராக எய்கின்றது. அப்ப அதுல அவர் கேட்கிற கேள்வி, அவ்வகையான ஒரு கட்டமைப்பில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாது. அதான் எங்களுடைய வரலாறு. நாங்கள் சும்மா சிங்கள மக்களே அல்லது சிங்கள அரசியல்வாதிகளையோ தலைவர்களையோ வெறுக்கிறவர்களாக பிறந்தது கிடையாது. அவர்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு இடத்துக்கு நாங்கள் தள்ளப்படுறோமாக இருந்தால் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாத ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது, ஒரு அரசு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு வந்து ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பு. அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பிலே சிங்கள பௌத்த தேசியவாதம் அந்த கட்டமைப்பை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த சிங்கள பௌத்த தேசியவாதம் எங்களை எதிரியாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். அப்ப அந்த நேற்றை சரியாக விளங்கி கொண்டு நாங்கள் இன்று எடுக்கின்ற முடிவுகள் அதில் இருந்து கற்றுக்கொண்டு ஒரு சரியான ஒரு பாதையை எதிர்காலத்துக்கு, நாளைக்கு நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு காட்டி செல்வதற்கான ஒரு அணுகுமுறையைத்தான் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும்.